தீபாவளி டைமில் குடும்பத்துடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாட விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் கரெக்டாக அந்த தீபாவளிக்கு சில நாட்கள் இருக்கும்போது கைது செஞ்சாங்க. கைது செய்து தீபாவளிக்கு எப்படியாவது வெளியில் வருவேன். காரணம், நம்ம ஆயுள் காலத்தில் இந்த பண்டிகை எல்லாம் முக்கியமான விஷயம். எழுபது எத்தனை வயது நம்ம வாழ்கிறோமோ அத்தனை வருஷம் தீபாவளியை கொண்டாடணும். அதில் ஒரு வருட தீபாவளியே போச்சுன்னா நம்ம ஆயுள் காலத்தில் ஒரு இதை நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நஷ்டம். அதனால் குடும்பத்தோடு தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தீபாவளிக்கு என்னை வெளியில் வராமல் சிறைக்குள்ளே இருந்து, ஒரு அறைக்குள் இருந்து தீபாவளி என்பதையே சுவடி கூட தெரியாமல், அந்த சுவடே தெரியாமல் தீபாவளியை கொண்டாட முடியாத சூழ்நிலையை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாட்கள் நான் வெளியில் வராமல் இருப்பதற்கு என்னென்னது இருக்கோ அத்தனை விஷயத்தையும் செஞ்சாங்க. அதற்கு பிறகு இதை எந்தெல்லாம் மீட்டு இருபத்தோரு நாட்கள். சில சமயங்களில் நான் உள்ளே இருக்கும்போது இது இதயமே நின்று போயிடுமோ, ஏன்னா இதுக்கு முன்னாடி சிறை அனுபவம் கிடையாது, இதயமே நின்று போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. என்னுடைய வயதுக்கு வந்து இந்த வயதுலலாம் சிறைக்கு அனுப்புனாங்கன்னா ஏதாவது ஒன்று ஆனால் அதெல்லாம் அவங்களால திருப்பி கொடுக்க முடியுமா? அதை பற்றி துளி அளவு கூட இவங்க யோசிக்கலை. அதனால் இந்த அளவுக்கு இருந்தும் நான் இன்றைக்கி வெளியில் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்களை போன்ற பல நல்லவர்களின் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையால் தான் எல்லா சக்தியும் மீறி நேற்று வெளியில் வந்தேன்.